வணக்கம். இன்றைய நாளுக்கான செய்தி தொகுப்பினூடாக இணைந்திருக்கின்றோம். பாலஸ்தீனத்தை ஒரு சுதந்திர நாடாக அங்கீகரிப்பதற்காகவும் இஸ்ரேலுக்கு பாலஸ்தீனத்துக்கும் இடையிலான மோதலை முடிவுக்கு கொண்டுவர அனைத்து ஆதரவையும் வழங்குமாறு ஜனாதிபதி anura kumara dissanayake தெரிவித்துள்ளார். ஆயுதங்களை கொண்டு பிரச்சினைகளை தீர்ப்பதற்கு பதிலாக மனித நாகரிகத்தின் மதிப்புகள் மூலம் பிரச்சினைகளை தீர்க்கும் திறமை நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என ஜனாதிபதி சுட்டிக்காட்டியுள்ளார். ஐக்கிய நாடுகள் சபையின் 80வது பொதுச்சபை அமர்வில் உரையாற்றிய போதே ஜனாதிபதி anura kumara dissanayake இந்த கருத்தை வெளியிட்டுள்ளார். மேலும் அவர் தெரிவிக்கையில், நீங்கள் எந்த நாட்டை பிரதிநிதித்துவப்படுத்தினாலும் அனைவரும் போரை நிராகரிக்கும் என்னுடைய கருத்துக்கு உடன்படுவீர்கள் என நான் நம்புகின்றேன். தசாப்தங்களுக்கு மேலாக போரின் கசப்பான அனுபவங்களை கொண்ட நாடாக அதன் அழிவுகளை நாம் நன்கு அறிவோம். போரில் உயிரிழந்த ஆயிரக்கணக்கான மக்களின் நினைவு சின்னங்களுக்கும் வந்து அவர்களின் பெற்றோர், குழந்தைகள் மற்றும் மனைவிகள் கைகளை கூப்பி எழுப்பும் வேதனை வேண்டுகோளை பார்க்கும் எவரும் போரை கனவில் கூட விரும்ப மாட்டார்கள். அந்த வேதனையான காட்சியை நாம் நம் கண்களால் பார்த்திருக்கின்றோம். மோதல்களால் ஏற்படும் மனித துன்பங்கள் முன்னெப்போதும் இல்லாத அளவு எட்டவில்லை என்றாலும் சர்வதேச சமூக பெரும்பாலும் வெறும் பார்வையாளர்களாகவே இருந்து வருகின்றது. மில்லியன் கணக்கான மக்களின் துன்பங்களை முடிவுக்கு கொண்டு வரவில்லை. எவ்வாறாயினும் இலங்கையின் 30 ஆண்டு காலம் யுத்தத்தின் வடுக்களை இன்னும் சுமந்து வரும் வடக்கு தமிழ் மக்களுக்கு தனது அரசாங்கத்தால் எந்தவொரு தீர்வையும் வழங்காமல் பாலஸ்தீனம் தொடர்பில் இவ்வாறான கருத்துக்களை முன்வைத்திருப்பது தமிழர் தரப்பில் விமர்சனங்களை எழுப்பி வருகின்றது. இதேவேளை ஊழலுக்கு எதிரான போராட்டம் ஆபத்தானது என்றாலும் கூட அதனை எதிர்த்து போராடாமல் இருப்பது இன்னும் ஆபத்தானது என ஜனாதிபதி anura kumara dissanayake தெரிவித்துள்ளார். மேலும் ஊழலுக்கு எதிரான போராட்டமானது உலகின் ஒவ்வொரு நாட்டின் கலாச்சாரத்தை ஒரு பகுதியாக மாற வேண்டும் எனவும் ஜனாதிபதி சுட்டிக்காட்டியுள்ளமை குறிப்பிடத்தக்கது. வடக்கு கிழக்கு வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்களின் சங்கத்தின் ஏற்பாட்டில் தமிழ் மக்களுக்கு சர்வதேச நீதி கோரி சுழற்சி முறையிலான உண்ணாவிரத போராட்டம் ஒன்று யாழ்ப்பாணத்தில் ஆரம்பமாகியிருக்கின்றது. குறித்த போராட்டம் யாழ் செம்மணியில் இன்று காலை ஆரம்பமாகிய நிலையில் எதிர்வரும் 29ஆம் தேதி வரை நடைபெறவுள்ளது. இலங்கை நடைபெற்ற உள்நாட்டு யுத்தத்தின் போது நிகழ்த்தப்பட்ட மனித உரிமை மீறல்கள் மற்றும் வலிந்து காணாமலாக்கப்பட்டவர்கள் உள்ளிட்ட விவகாரங்களுக்கு நீதி வேண்டியும் உள்நாட்டு பொறிமுறை நிராகரித்தும் சர்வதேச விசாரணையை வலியுறுத்தியும் செம்மணி விவகாரத்துக்கு நீதி கோரியும் குறித்த உண்ணாவிரத போராட்டமானது ஆரம்பமாக்கப்பட்டுள்ளது. குறித்த போராட்டத்தில் வடக்கின் 5 மாவட்டங்களைச் சேர்ந்த வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவினர்கள், செயற்பாட்டாளர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டுள்ளனர். போராட்டத்தில் கலந்து கொண்டவர்கள் ஸ்ரீலங்காவில் உள்நாட்டு பொறிமுறையை நிராகரிக்கின்றோம், தமிழ் இனவழிப்புக்கு காணாமல் ஆக்கப்படுதல், போர்க்குற்றங்கள் மற்றும் மனித புதைகுழிகள் குறித்து நாம் சர்வதேச சுயாதீன விசாரணையை மட்டுமே கருதுகின்றோம் உள்ளிட்ட கோரிக்கைகளை முன்வைத்திருந்தமை குறிப்பிடத்தக்கது. அரசாங்கத்தின் போதைப்பொருள் எதிர்ப்பு நடவடிக்கைகள் குறித்து கடுமையான சந்தேகங்கள் எழுந்துள்ளதாக பிவிதுருஹெல உரிமைய தலைவர் உதய கம்மன்பில தெரிவித்துள்ளார். ஊடகங்களுக்கு கருத்து வெளியிடும் போதே உதய கம்மன்பில மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். இந்த கைதுகள் அரசாங்கத்தால் பாதுகாக்கப்பட்ட போதைப்பொருள் கடத்தல்காரர்களுக்கான போட்டியாளர்களை அகற்றுவதற்கான ஒரு தந்திரமாக இருக்கலாம். உண்மையான ஒழிப்பு நடவடிக்கை போதைப்பொருள் விலைகளில் குறிப்பிட்ட அதிகரிப்பு, போதைப்பொருள் பற்றாக்குறை மற்றும் அதிகரித்த மருத்துவமனை சேர்க்கை மற்றும் மறுவாழ்வு நிலைய சேர்க்கை போன்ற போதைப்பொருள் தொடர்பான சமூக பிரச்சினைகளில் அதிகரிப்புக்கு வழிவகுக்கும் என்று குறிப்பிட்டுள்ளார். எனினும் இதுவரை இந்த விளைவுகள் எதுவும் கண்டறியப்படவில்லை என உதய கம்மன்பில தெரிவித்துள்ளார். அத்துடன் பாதாள உலகத்தை ஒழிப்பதாக அரசாங்கம் கூறிய போதிலும் துப்பாக்கி சூடுகள் குறையவில்லை. மேலும் தாம் அறிந்த தகவலின்படி போதைப்பொருள் பற்றாக்குறை இல்லை என்று, அதன் விலைகள் நிலையானதாக உள்ளது என்றும் பிவித்துருஹல உருமையவின் தலைவர் உதய கம்மன்பில தெரிவித்துள்ளார். நாட்டில் தற்போது போதைப்பொருள் பாவனை அதிகரித்த வண்ணம் உள்ளது. இதனால் சிறுவர்கள் முதல் பெரியவர்கள் வரை பெரும் பாதிப்பை சந்தித்து வருகின்றனர். இந்த நிலையில் இந்த போதைப்பொருள் பயன்பாட்டை இல்லாதொழிக்கும் செயற்பாட்டில் காவல்துறையினர் தீவிரமாக நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றனர். நாட்டில் பல்வேறு பகுதிகளில் பரவலாக காணப்படும் ஹெரோயின், ஐஸ், ஹொக்கைன் மற்றும் கஞ்சா உள்ளிட்ட போதைப் பொருட்கள் பற்றிய தகவல்களை சம்பந்தப்பட்ட மாகாணத்துக்கு பொறுப்பான மூத்த காவல்துறை மா அதிபர் கைபேசி எண்ணை நேரடியாக அழைப்பதன் மூலம் பொதுமக்கள் இன்று முதல் வழங்கலாம். வழங்கப்பட்ட தகவல்களின் ரகசிய தன்மைகளை பாதுகாக்கும் அதேவேளை மூத்த டிஐஜிக்கள் தேவையான சோதனைகள் மற்றும் நடவடிக்கைகளை மேற்கொள்வது உட்பட மேலும் சட்ட நடவடிக்கைகளை உடனடியாக எடுப்பார்கள். போதைப்பொருள் அச்சுறுத்தலை ஒழிக்க குடிமக்களாகிய நீங்கள் வழங்கும் ஆதரவை sri lanka காவல்துறை பெரிதும் பாராட்டுகின்றது. மேலும் சம்பந்தப்பட்ட மாகாணங்களுக்கு பொறுப்பான மூத்த டிஐஜிக்களின் பெயர்கள் மற்றும் கைபேசி இலக்கங்கள் பின்வருமாறு: மேல் மாகாணம் சஞ்சீவ தர்மன் 0718591991, தென் மாகாணம் தஹித்ரி ஜேலத் 0718591992, உவ மாகாணம் மகேஷ் சேனாநாயக்க 0718592642, சப்ரகமுவ மாகாணம் மஹிந்த குணவர்த்தன 0718592618, வடமேற்கு மாகாணம் அஜித் ரோஹன 0718592600, மத்திய மாகாணம் லலித் பத்தியநாயக்க 0718591985, வடமத்திய மாகாணம் புத்தக ஸ்ரீவர்த்தன 0718592645, வடக்கு மாகாணம் DCA Dhanapala 0718592644. கிழக்கு மாகாணம் வருண ஜெயசுந்தர 0718592640.
சில நாட்களுக்கு பின்னர் தங்காலை சீனி மோதரவில் நடந்த மிகப்பெரிய போதைப்பொருள் கடத்தலில் முக்கிய சந்தேக நபர்களில் ஒருவராக இருந்து பின்னர் மருத்துவமனையில் இறந்த நபரின் மகன் போலீஸ் விசாரணையின் போது பல முக்கியமான உண்மைகளை வெளிப்படுத்தியுள்ளார்.
குறித்த நபர் தற்பொழுது போலீஸ் காவலில் உள்ள நிலையிலேயே இந்த தகவலானது வெளியாகியுள்ளது. இந்த போதைப்பொருள் கப்பல் கடல் வழியாக எவ்வாறு தரையிறங்கியது என்பது குறித்து முழு விவரங்களையும் தடுப்பு காவலில் உள்ள நபர் போலீசாரிடம் வெளிப்படுத்தியுள்ளார். சந்தேக நபரின் கூற்றுப்படி அவர் தனது தந்தை இறந்து 2 இளைஞர்கள் லொரியில் உரிமையாளர்கள் மற்றும் தலைமறைவாக இருந்த மற்றொரு நபருடன் 21ஆம் திகதி இரவு 7 மணியளவில் சீனிமோதரவில் உள்ள மகவெல்ல கடற்கரைக்கு வந்துள்ளார். போதைப் பொருட்களை ஏற்றி சென்ற 2 கடற்தொழில் படகுகள் இரவு 11:30 மணியளவில் கரையை அடைந்துள்ளன. படகுகளில் ஒன்று கவிழ்ந்து அதிலிருந்த போதைப் பொருட்கள் கரையொதுங்கியுள்ளது. பின்னர் போதைப் பொருட்களை லொரியின் மூலம் சீமோதரவில் உள்ள சம்பந்தப்பட்ட வீட்டிற்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளது. வீட்டுக்கு கொண்டு செல்லப்பட்ட போதைப் பொருள் பொதியை தனது தந்தை மற்றும் இறந்த 2 இளைஞர்களால் பொதி செய்யப்பட்டதாக சந்தேக நபர் ஒப்புக்கொண்டுள்ளார்.
எதிர்க்கட்சியினர் சபாநாயகருக்கு மேலாக செயற்பட முனைவதாகவும் சிறுபிள்ளைத்தனமாக கேலி கூத்தாடுவதாகவும் அவை முதல்வர் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க எதிர்க்கட்சியினர் கடுமையாக சாடியிருக்கின்றனர்.
நாடாளுமன்ற நடவடிக்கைகள் இன்று ஆரம்பமானதைத் தொடர்ந்து சபாநாயகர் பாதுகாப்பு பிரதியமைச்சர் அருண ஜெயசேகரவுக்கு எதிராக கொண்டுவரப்பட்ட நம்பிக்கையில்லா பிரேரணை தொடர்ந்து விரிவான விளக்கம் ஒன்றை சமர்ப்பித்துள்ளார். அதன் பின்னர் எதிர்க்கட்சியின் பிரதான அமைப்பாளர் கஜந்த கருணாதிலக உரையாற்றும் போது பாதுகாப்பு பிரதியமைச்சர் அருண ஜெயசேகரவுக்கு எதிராக கொண்டுவரப்பட்ட நம்பிக்கையில்லா பிரேரணை நிராகரித்தமை தொடர்பில் சபாநாயகருக்கு வழங்கப்பட்ட ஆவணங்களை சபைக்கு சமர்ப்பிக்குமாறு கேட்டபோது கூச்சல் குழப்பம் ஏற்பட்டுள்ளது. அப்போது அஜித் பி பெரேரா நிலையியல் கட்டளையின் கீழ் கேள்வி கேட்டதைத் தொடர்ந்து பதிலளித்த அமைச்சர் பிமல் ரத்நாயக்க உரையாற்றும் போதே இவ்வாறு தெரிவித்துள்ளார். சபாநாயகர் என்ற வகையில் ஜனநாயக ரீதியில் நம்பிக்கையில்லா பிரேரணை தொடர்பில் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தெரிந்து கொள்வதற்காக சகல ஆவணங்களையும் சமர்ப்பித்துள்ளீர்கள். நீங்கள் கட்டுப்பட்டில்லை. உங்களுக்கு வழங்கப்படும் தகவல்களை தெரிவிப்பதற்கு இதற்கு முன்னர் இருந்த சபாநாயகர்கள் அவ்வாறு செய்ததில்லை. ஜனநாயக ரீதியில் சபாநாயகருக்கு செயற்படும் போது இவர்களுக்கு என்ன நடந்துள்ளது? சிறுபிள்ளைத்தனமாக கேலி கூத்தாட நாடாளுமன்றத்தில் அனுமதிக்க முடியாது என்றார்.
ரணில் விக்ரமசிங்கவை கைது செய்ய உத்தரவிட்ட நீதிபதிக்கு பதவி உயர்வு வழங்கப்பட்டுள்ளதாக ஐக்கிய மக்கள் சக்தி குற்றம் சாட்டியுள்ளது.
அக்கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் முஜ்புர் ரஹ்மான் இந்த குற்றச்சாட்டை முன்வைத்துள்ளார். நாடாளுமன்றத்தில் தண்டனை சட்ட திருத்த சட்டம் மூலம் மீதமான விவாதத்தில் பங்கேற்ற போது அவர் இதனை குறிப்பிட்டுள்ளார். அரசாங்க அமைச்சர் ஒருவர் கட்டிடத்தை சட்டவிரோதமாக ஆக்கிரமித்ததாக வழக்கு விசாரணையை நடாத்திய 2 நீதிமன்ற நீதிபதிகள் இடமாற்றம் செய்யப்பட்டுள்ளதாக முஜ்புர் ரஹ்மான் தெரிவித்துள்ளார். கல்கிசை நீதவான் இந்த அமைச்சரவையை கைது செய்ய 2 முறை உத்தரவிட்ட போதிலும்
காவல்துறை அந்த உத்தரவை செயல்படுத்தாமல் தவிர்த்து விட்டதாகவும் அவர் குற்றம் சாட்டியுள்ளார்.
உயர்தர பரீட்சைகளை முடிக்கும் மாணவர்களுக்கு திரைப்படம் பார்ப்பது அல்லது கடற்கரைக்கு செல்வது போன்ற பொழுதுபோக்குக்காக நடவடிக்கையில் ஈடுபட 5000 ரூபாய் வழங்க வேண்டும் என சபைத் தலைவர் பிமல் ரத்நாயக்க நேற்று நாடாளுமன்றத்தில் முன்மொழிந்துள்ளார்.
மாணவர்கள் திரைப்படங்கள் மற்றும் நாடகங்களை பார்க்கவும், நல்ல இசையை கேட்கவும், கடற்கரைக்கு செல்லவும், கலாச்சார நடவடிக்கைகள் பங்கேற்கவும் ஊக்குவிக்கப்பட வேண்டும் என தெரிவித்துள்ளார். இளைய தலைமுறையினர் வயதுக்கு மாறுபடும் போது இது ஒரு முக்கியமான படியாகும் என்பதனால் இந்த விஷயத்தை பற்றி தான் ஒரு முறை பிரதமருக்கு நினைவூட்டினேன் என்று அவர் கூறியுள்ளார். இந்த ஒதுக்கீடு கலாச்சாரம் மற்றும் பொழுதுபோக்கு நடவடிக்கைகளுக்கு மட்டுமே பயன்படுத்தப்பட வேண்டும் என்று, வேறு எந்த நோக்கத்துக்காகவும் பயன்படுத்தப்படக்கூடாது என்று அவர் வலியுறுத்தியுள்ளார்.
இத்துடன் இன்றைய நாளுக்கான செய்தி தொகுப்பானது முடிவடைகின்றது. மற்றும் ஒரு செய்தி தொகுப்பினூடாக சந்திக்கலாம்.